நான் பிரம்மம், ஐ ஆம் தட். ஸ்ரீ நிசர்கதத்த மஹராஜ். வாழ்தல் என்பது அன்பு, அன்பே வாழ்க்கை. கேட்பவர், யோக பயிற்சி என்பது எப்போதும் விழிப்புடன் செய்யப்படுவதா அல்லது அது விழிப்பில்லாமல் விழிப்புணர்விற்கு கீழே இருக்குமா? மகராஜ், ஆரம்ப நிலையில் இருப்பவர்களுக்கு யோக பயிற்சி பெரும்பாலும் மிகுந்த முயற்சியுடன் செய்வதாக இருக்கும். அதற்கு உறுதியான மனப்பாங்கு தேவை. ஆனால் பல வருடங்களுக்கு அதை தீவிர ஈடுபாட்டுடன் செய்பவர்கள் விழிப்புணர்வுடனோ இல்லாமலோ எப்போதும் மெய்ஞானம் பெற விளைவார்கள். விழிப்புணர்வற்ற சாதாரண மிகவும் பயனுள்ளது. ஏனெனில் அது தன்னிச்சையானது, ஸ்திரமானது. கேட்பவர், சில காலம் தீவிர ஈடுபாடுடைய யோகா மாணவனாக இருந்து பிறகு ஊக்கங்கெட்டு எல்லா முயற்சிகளையும் கைவிட்டு விட்ட மனிதனின் நிலை என்ன? மகாராஜ், ஒரு மனிதன் செய்வதைப் போலும் செய்யாமல் இருப்பதைப் போலும் தோன்றுவது ஏமாற்றக்கூடியது. அவனுடைய சோம்பலான தோற்றம் வலிமையை சேகரிப்பதற்காக இருக்கலாம். நமது நடத்தைக்கான காரணங்கள் மிகவும் நுட்பமானவை. ஒன்றை வெறுத்து ஒதுக்கவோ அல்லது புகழவோ ஒருவர் அவசரப்படக்கூடாது. யோகா என்பது வியக்தியில் வியக்தா செய்யும் வேலை. வியக்தி செய்வதெல்லாம் வியக்தாவின் பதில் வினையே. கேட்பவர், இருப்பினும் வியக்தி உதவுகிறது. மகாராஜ், அது எவ்வளவு உதவ முடியும், எப்படி முடியும்? அதற்கு உடலின் மேல் சிறிது கட்டுப்பாடு உள்ளது. அது உடலின் தோற்றத்தையும் மூச்சு விடுவதையும் முன்னேற்றலாம். மனதின் எண்ணங்கள் மீதும் உணர்ச்சிகள் மீதும் அதற்கு சிறிதளவே கட்டுப்பாடு உள்ளது. ஏனெனில் அதுவே மனம். வியக்தா வியக்தியை கட்டுப்படுத்தும். வியக்தி பணிவதற்கான புத்திசாலித்தனத்துடன் இருக்கும். கேட்பவர், வியக்தாதான் மனிதனின் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு முழு காரணம் என்றால் வியக்தி ஏன் சிலாக்கியப்படுத்தப்படுகிறது, ஊக்குவிக்கப்படுகிறது? மகாராஜ், அமைதியாக இருப்பதாலும் ஆசையிலிருந்தும் அச்ச அச்சத்திலிருந்தும் விடுபட்டு இருப்பதாலும் வியக்தி உதவலாம். வியக்திக்கு சொல்லப்படும் புத்திமதி எல்லாம் வேண்டாம், நிறுத்து, செய்யாதே, விட்டுவிடு, தியாகம் செய், சரணடை, பொய்யை பொய்யாக பார் என்பது போன்ற மறுதளிக்கும் விதமாகவே இருப்பதை நீ கவனிக்கலாம். மெய்யை பற்றி கொடுக்கப்படும் சிறிதளவு விளக்கம் கூட இது அல்ல அது அல்ல, நேனி நேதி நேதி என்னும் மறுதளிப்பாகவே உள்ளது. எல்லா தீர்மானங்களையும் மெய்யை சார்ந்திருப்பதைப் போல எல்லா நேர்மறையானவைகளும் வியக்தாவை சார்ந்தவையே. கேட்பவர், உள்ளபடியான அனுபவத்தில் வியக்தாவையும் வியக்தியையும் எவ்வாறு வேறுபடுத்தி பார்ப்பது? மகாராஜ், வியக்தா உத்வேகத்திற்கு ஆதாரம். வியக்தி ஞாபகத்தால் நடத்தப்படுகிறது. எல்லா ஞாபகங்களும் எங்கு ஓரிடத்திலிருந்து ஆரம்பித்தாலும் மூலத்தை கண்டுபிடிக்க முடியாது. எனவே வியக்தி எப்போதும் அறுதியிடப்பட்டது. ஆனால் வியக்தாவை வார்த்தைகளுக்குள் கொண்டு வர முடியாது. மாணவர்களின் தவறு என்னவென்றால் அனுமானிக்கக்கூடியவை அனைத்தும் கடந்து போகக்கூடியவை. எனவே மெய்யற்றவை என்பதை மறந்துவிட்டு அவர்கள் அகத்தை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரக்கூடியதாக கற்பனை செய்வதுதான். இன்னதென்று அறிந்து உணரக்கூடியதை எது சாத்தியமாக்குகிறதோ அதுதான் மெய். அதை உயிர் என்றோ பிரம்மன் என்றோ அல்லது உனக்கு எப்படி கூப்பிட பிடிக்கிறதோ அப்படி கூப்பிட்டுக்கொள்.
கேட்பவர், உயிருக்கு தன்னை வெளிப்படுத்திக் கொள்ள கண்டிப்பாக ஒரு உடல் வேண்டும் அல்லவா? மகாராஜ், உடல் வாழ வேண்டும் என்று விரும்புகிறது. உயிர் உடலை வேண்டுவது இல்லை. உடலுக்குத்தான் உயிர் அவசியம். கேட்பவர், உயிர் அதை வேண்டும் என்றே செய்கிறதா? மகாராஜ், அன்பு வேண்டும் என்று இயங்குகிறதா? ஆம் மற்றும் இல்லை. வாழ்க்கை என்பது அன்பு. அன்பே வாழ்க்கை. அன்பை தவிர வேறு எது உடலை ஒன்றாக வைத்திருக்கிறது? ஆசை என்பது நம்மில் வைத்திருக்கும் அன்பை தவிர வேறு என்ன? அச்சம் என்பது பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்னும் உந்துதல் தவிர வேறு என்ன? அறிவு என்பது உண்மையின் மேல் கொண்டுள்ள அன்பை தவிர வேறு என்ன? வழிகளும் வடிவங்களும் தவறாக இருக்கலாம், ஆனால் ஆதாரமான காரணம் எப்போதும் அன்புதான். என் மேலும் என்னுடையதின் மேலும் கொண்டுள்ள அன்பு. நானும் என்னுடையதும் சிறியதாக இருக்கலாம், அல்லது வெடித்து இந்த பிரபஞ்சத்தை அணைத்துக் கொள்ளலாம். ஆனால் அன்பு நிலைத்து இருக்கிறது, பொருள் மட்டுமே மாறுகிறது. கேட்பவர், கடவுளின் பெயரை திரும்ப திரும்ப உச்சரிப்பது இந்தியாவில் பொதுவாக காணப்படுகிறது. அதில் ஏதாவது புண்ணியம் இருக்கிறதா? மகாராஜ், ஒரு பொருள் அல்லது ஒரு நபரின் பெயர் தெரிந்திருந்தால் அதை கண்டுபிடிப்பது சுலபம். கடவுளை அவரின் பெயரை சொல்லி அழைப்பதால் அவரை உன்னிடம் வர வைக்கிறாய். கேட்பவர், என்ன வடிவத்தில் அவர் வருவார்? மகாராஜ், நீ எதிர்பார்த்ததைப் போல நீ அதிர்ஷ்டம் இல்லாதவனாக இருந்து ஒரு புனித ஆத்மா அதிர்ஷ்டத்திற்கான ஒரு மந்திரத்தை கொடுத்து அதை நீ நம்பிக்கையோடும் பக்தியோடும் திரும்ப திரும்ப உச்சரித்தேயானால் உன் துரதிர்ஷ்டம் மாறும். உறுதியான நம்பிக்கை விதியை விட வலிமையானது. விதி என்பது பெரும்பாலும் எதிர்பாராத காரணங்களின் விளைவு. அதனால் தளர்வாக பின்னப்பட்டது. உறுதியும் நல்ல நம்பிக்கையும் அதை எளிதில் வென்றுவிடும். கேட்பவர், மந்திரத்தை உச்சரிக்கும் போது என்ன நடக்கிறது? மகாராஜ், சுயத்தை உள்வாங்கிக் கொள்ளும் ஒரு வடிவத்தை மந்திரத்தின் சப்தங்கள் உருவாக்குகின்றன. சுயம் எந்த வடிவத்தை வேண்டுமானாலும் எடுத்து அதன் மூலம் இயங்கும் சுயம் இயக்கத்தின் மூலம் தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறது. மந்திரம் என்பது அடிப்படையாக இயங்குகின்ற சக்தி. அது உன்மேலும் உன் சுற்றுப்புறத்தின் மேலும் செயல்புரிகிறது. கேட்பவர், மந்திரம் என்பது பாரம்பரியமானது, அப்படித்தான் அது இருக்க வேண்டுமா? மகாராஜ், தொன்று தொட்டு சில வார்த்தைகளுக்கும் அவை தொடர்பான சக்திகளுக்கும் ஒரு இணைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. கணக்கற்ற தடவை அவற்றை திரும்ப திரும்ப உச்சரிப்பதனால் அந்த சக்தி வலிவூட்டப்படுகிறது. அது ஒரு பயணிக்கும் பாதை போன்றது. அது ஒரு எளிமையான வழி. நம்பிக்கை மட்டுமே தேவை. உன்னை உன் குறிக்கோளில் கொண்டு போய் சேர்க்க அதற்கான வழியை நீ நம்ப வேண்டும். கேட்பவர், சில ஆழ்ந்த சிந்தனை செய்பவர்களை தவிர ஐரோப்பாவில் மந்திரத்தை உச்சரிக்கும் வழக்கம் கிடையாது. நவீன மேற்கத்தியவருக்கு இதனால் என்ன பயன்? மகாராஜ், அவர் மிகவும் கவரப்பட்டால் ஒழிய ஒரு பயனும் இல்லை. அவருக்கு சரியான முறை என்னவென்றால் தானே எல்லா அறிவிற்கும் அடிப்படை புலன்களுக்கும் மனதிற்கும் நடக்கும் அனைத்தின் மாற்ற முடியாத மற்றும் நிலைத்திருக்கின்ற ஞானம் என்னும் எண்ணத்தை கை கொள்ள வேண்டும். அப்படி எல்லா நேரமும் விழிப்புடனும் உஷாராகவும் அதை அவர் மனதில் வைத்திருந்தால் விழிப்பற்ற நிலையின் கட்டுக்களை உடைத்தெறிந்து தூய்மையான உயிர், ஒளி மற்றும் அன்பாக வெளிப்படுவார். நான் சாட்சி மட்டுமே என்னும் கருத்து மனதையும் உடலையும் தூய்மைப்படுத்தி அறிவின் கண்களை திறக்கும். பிறகு மனதின் மாய தோற்றத்திற்கு அப்பால் சென்று அவர் மனம் எல்லா ஆசைகளிலிருந்தும் விடுபடும். எப்படி பனிக்கட்டி தண்ணீராகி தண்ணீர் ஆவியாகி ஆவி காற்றில் கரைந்து ஆகாசத்தில் மறைகிறதோ அப்படி உடல் தூய விழிப்புணர்வில் சித்தகாசத்தில் பிறகு எல்லா இருப்பனவற்றிற்கும் இல்லாதவற்றிற்கும் அப்பால் உள்ள தூய இருப்பில் பரமகாசத்தில் கரைந்துவிடும். பரமகாசம் இருப்பிற்கும் இல்லாததற்கும் அப்பால் உள்ளது. கேட்பவர், மெய்ஞானம் பெற்றவரும் சாப்பிடுகிறார், நீர் அருந்துகிறார், தூங்குகிறார். எது அவரை அவ்வாறு செய்கிறது? மகாராஜ், எந்த சக்தி பிரபஞ்சத்தை இயக்குகிறதோ அதே சக்தி அவரையும் இயக்குகிறது. கேட்பவர், எல்லாமும் ஒரே சக்தியால் இயக்கப்பட்டால் என்ன வித்தியாசம்? மகாராஜ், இதுதான் மற்றவர்கள் அனுபவப்படாமல் கேட்க மட்டுமே செய்தவற்றை ஞானி முழுதும் அறிவார். அறிவார்ந்து மற்றவர்கள் நம்பினார் போல் தோன்றினாலும் அவர்கள் செயலில் தாங்கள் தலைப்பட்டிருப்பதை காட்டி கொடுத்து கொண்டு இருப்பார்கள். ஆனால் ஒரு ஞானி எப்போதும் சரியாக நடந்து கொள்வார். கேட்பவர், ஒவ்வொருவரும் நான் என்கிறார்கள், ஞானியும் நான் என்கிறார், வித்தியாசம் எங்கு உள்ளது? மகாராஜ், நான் என்னும் வார்த்தையின் பொருளில் வித்தியாசம் உள்ளது. நானே உலகம், என் உலகம் என்னுடையது என்னும் அனுபவம் ஞானியிடம் மிகவும் சரி. அவர் எல்லா உயிர் வாழ்வன கூடவும் ஒத்திசைவோடும் இணைந்தும் சிந்திக்கிறார், உணர்கிறார், செயல்படுகிறார். அவருக்கு மெய்ஞானம் அடைதல் என்பதை பற்றிய கோட்பாடோ நடைமுறையோ தெரியாமல் கூட இருக்கலாம். அவர் மதம் மற்றும் தத்துவம் பற்றிய கருத்துக்கள் இல்லாமலேயே பிறந்து வளர்ந்திருக்கலாம். ஆனால் அவருடைய புரிதலிலோ அன்பிலோ மிகச்சிறிய குறை கூட இருக்காது. கேட்பவர், நான் உடை இல்லாமலும் பசியுடனும் இருக்கும் ஒரு பிச்சைக்காரனை சந்தித்து நீ யார் என்று கேட்டால் நான் தான் உச்ச உயர்வான சுயம் என்று அவர் பதில் சொல்லலாம். அதற்கு நான் நன்று, நீங்கள் உச்ச உயர்வு என்பது போதும், உங்களுடைய தற்போதைய நிலையை மாற்றிக்கொள்ளுங்கள் என்று நான் சொன்னால் அவர் என்ன செய்வார்? மகாராஜ், எந்த நிலையை மாற்றம் தேவைப்படும், என்ன உள்ளது, என்னிடம் என்ன தவறு என்று அவர் கேட்பார். கேட்பவர், அவர் அவ்வாறு ஏன் சொல்ல வேண்டும்? மகாராஜ், ஏனெனில் அவர் இனிமேல் கொண்டு தோற்றங்களினால் கட்டுப்பட்டவர் அல்ல. அவர் தன்னை பெயரோடும் உருவத்தோடும் அடையாளப்படுத்திக் கொள்வதில்லை. அவர் ஞாபகத்தை உபயோகப்படுத்துகிறார், ஞாபகம் அவரை உபயோகப்படுத்துவதில்லை. கேட்பவர், எல்லா அறிவும் ஞாபகத்தை அடிப்படையாக கொண்டவைதானே? மகாராஜ், கீழான அறிவு ஆம். மேல்நிலை அறிவு மெய்யை பற்றிய அறிவு மனிதனின் ஸ்வரூபத்தின் ஆரா ஆதாரத்திலேயே இயல்பாக உள்ளது. கேட்பவர், நான் எதை பற்றி உணர்வுடன் இருக்கிறேனோ அது நான் இல்லை என்று சொல்லலாமா? அல்லது நான் விழிப்புணர்வு நிலையே வா?
மகராஜ், நீ மெய்யறியும் தேடலில் உள்ளவரை உட்பொருள் இல்லாத தூய்மையான விழிப்புணர்வுதான் நீ என்னும் கருத்தை கொண்டிருப்பது நல்லது. விழிப்புணர்வு நிலையை தாண்டி செல்வதுதான் உச்ச உயர்வான நிலை. கேட்பவர், மெய்யறிதலுக்கான ஆசை விழிப்புணர்வு நிலையிலிருந்து தோன்றுகிறதா அல்லது அதற்கு அப்பால் இருந்தா? மகராஜ், விழிப்புணர்வு நிலையிலிருந்துதான். எல்லா ஆசைகளும் ஞாபகத்திலிருந்துதான் தோன்றுகின்றன. அவை விழிப்புணர்வு நிலையின் எல்லையில்தான் உள்ளன. அப்பால் என்ன உள்ளதோ அது எல்லா முயற்சிகளையும் கடந்தது. விழிப்புணர்வை கடந்து போக வேண்டும் என்னும் ஆசையே விழிப்புணர்வில்தான் உள்ளது. கேட்பவர், கடந்து உள்ளதின் ஏதாவது சுவடோ பதிவோ விழிப்புணர்வு நிலையின் மேல் உள்ளதா? மகராஜ், இல்லை, எதுவும் இருக்க முடியாது. கேட்பவர், அப்படியானால் இரண்டிற்குமான இணைப்பு என்ன? பொதுவான எதுவுமே இல்லாத இரண்டு நிலைகளுக்கும் இடையில் ஒரு பாதையை எவ்வாறு காண்பது? தூய்மையான விழிப்புணர்வு, சித்தாகாசம் இரண்டிற்கும் இடையிலான இணைப்பு ஆகாதா? மகராஜ், சித்தாகாசமும் கூட விழிப்புணர்வின் ஒரு படிவம்தான். கேட்பவர், அப்படியானால் விழிப்புணர்வுக்கு அப்பால் என்ன உள்ளது? வெறுமையா? மகராஜ், வெறுமை மறுபடியும் விழிப்புணர்வு நிலையையே குறிக்கிறது. நிறைவும் வெறுமையும் ஒன்றை ஒன்று சார்புடைய சொற்கள். மெய் உண்மையிலேயே அப்பால் உள்ளது, விழிப்புணர்வுக்கு அப்பால் மட்டுமல்ல. எந்த விதமாக இருந்தாலும் அந்த எல்லா விதமான பந்தங்களுக்கும் அப்பால் நிலை என்னும் வார்த்தையுடன் தான் பிரச்சனை வருகிறது. மெய் என்பது ஏதோ ஒன்றின் ஒரு நிலை அல்ல. அது மனம் அல்லது விழிப்புணர்வு நிலை அல்லது உளவியலின் ஒரு நிலை அல்ல, அல்லது ஆரம்பமும் முடிவும் உள்ள இருப்பது மற்றும் இல்லாமல் இருப்பதுமான ஏதோ ஒன்று அல்ல. எல்லா எதிர் எதிரானவைகளும் அதில் உள்ளடங்கி உள்ளன. ஆனால் அது எதிர் எதிரானவைகளின் செயல்பாட்டில் இருப்பது. நீ அதை ஒரு மாற்றத்தின் முடிவாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. விழிப்புணர்வு மேற்கொண்டு இல்லாத போதும் அது அதுவேதான். பிறகு நான் மனிதன் அல்லது நான் கடவுள் என்னும் வார்த்தைகளுக்கு அர்த்தம் இல்லை. நிசப்தத்திலும் இருட்டிலும் மட்டும்தான் அதை கேட்கவோ பார்க்கவோ முடியும். ஓம் தொடரும்.